எல்லாருக்கும் வணக்கம். குரு பெயர்ச்சி ஆகிட்டார் இல்லைங்களா? இந்த குரு பெயர்ச்சியில் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் யாருக்கெல்லாம் இருக்குது அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்கலாம். இது எல்லாமே பொது பலன்கள் தான். அதனால் அந்த பொது பலன்லாம் கேட்டுட்டு நம்மளோட ராசி சொல்லலையே அப்படின்னு யாரும் தயவுசெய்து கவலைப்பட வேண்டாம். உங்களோட ஜாதகமில் நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் சரி, எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, உங்களோட ஜாதகமில் இப்போ திருமணம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நடத்தி வைக்கக்கூடிய கிரகங்களோட தசாபுத்தி தான் நடந்துக்கிட்டு இருந்தது அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் அப்படின்றது வந்து நடந்துடும். ஃபஸ்ட்டு ரிஷபம் லக்னம் இருக்கு இல்லைங்களா? இந்த ரிஷபம் லக்னமில் பிறந்திருக்கவங்களுக்கு யாருக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சியில் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். நீங்கள் ரிஷபம் லக்னம், ரிஷபம் ராசி ரெண்டுமே உங்களுக்கு ரிஷபம் தான் அப்படின்னாலும் சரி, ரிஷபம் லக்னம் மிதுனம் ராசி, ரிஷபம் லக்னம் கன்னி ராசி, ரிஷபம் லக்னம் துலாம் ராசி, ரிஷபம் லக்னம் விருச்சிக ராசி, ரிஷபம் லக்னம் மேஷ ராசி, இந்த மாதிரியான அமைப்பில் ரிஷபம் லக்னத்தில் பிறந்திருக்கவங்களுக்கு உங்களோட ஜாதகம்லையும் இப்போ திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய கிரகங்களோட தசாபுத்தி தான் நடந்துக்கிட்டு இருந்தது அப்படின்னா இந்த பொது பலன்களில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி உங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குன்னு எடுத்துக்கலாம். அடுத்த வீடியோவில் அடுத்த லக்னத்தை பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.